வணக்கம். Seetha's pages super singer junior ten March sixteenth அன்னைக்கு நடந்த இது கண்டினியூவேஷன், ஃபிஃப்டீன்த்தோட கண்டினியூவேஷன் Celebrating இசைஞானி அப்படின்ற ப்ரோக்ராம் தான் போச்சு. அதனுடைய கண்டினியூவேஷன் இன்றைக்கி சிக்ஸ்டீன்த்து. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இமான் சார் வந்து ஒரு பாட்டு பாடினார். போட்டு வைத்த திட்டம் அந்த பாட்டை வந்து ஃபுல்லாக பாடினார். அவருடைய பாணியில் ரொம்ப நல்லா பாடினார். ஸோ அது முடிஞ்சது. அடுத்தது வந்து பிரியங்கா, ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்க பிரியங்கா வந்து பாட வந்தாங்க. அவங்க வந்து பாடு நிலாவே ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க. இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க பர்ஃபார்மன்ஸ். வேர்ட்ஸ் எல்லாம் கூட ரொம்ப நல்லா வந்தது. ரொம்ப நல்லாவே பாடினாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக இமானும் சொன்னார், நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து உங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்கன்றது நீங்கள் பாடுறதுலேருந்து தெரியுது அப்படின்னு. சித்ரம்மா வந்து ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் சொன்னாங்க. ஆனால் அவங்களும் சொன்னாங்க ரொம்ப நல்லா பாடியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் சதாவும் ரொம்ப பாராட்டினார், பார்த்தசாரதி எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. சதா அவர்கள் ஏதாவது வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா கூப்பிட்டாங்க. அவர் வந்து என் இனிய பொன் நிலாவே அப்பா ரொம்ப நல்லா இருந்தது அப்படியே வாசித்தார். அப்புறம் இன்னொரு பாட்டு வாசித்தார். அப்படியே நமக்கு கேட்டுகிட்டே இருக்கணும் போல் அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நல்லா வாசித்தார். அடுத்ததாக காயத்ரி வந்தாங்க. காயத்ரி வந்து குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாட்டு அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணாங்க. இன்றைக்கி வந்து அந்த எமோஷன்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்தது அவங்களுக்கு, ரொம்ப அழகாக பண்ணாங்க. பட் எனக்குமே அவங்க குழலூதும்னு சொல்கிறது என் காதில் வேறு மாதிரி விழுந்தது. என்னது தப்பாக பாடுறாங்களா அப்படின்னு நினச்சி செகண்ட் டைம் நான் திருப்பியுமே கேட்டுக்கிட்டேன். ஸோ அதை பாடி முடித்த உடனே ஆக்சுவலாக சித்ராம்மா அதான் சொன்னாங்க, அது வந்து ஒரு கிளாரிட்டி மட்டும் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது உனக்கு அப்படின்றது சொன்னாங்க. பட் இவர் சொன்னார், இமான் சொன்னார், நீங்கள் எவ்வளோ தூரம் உழைச்சிருக்கீங்கன்றது உங்கள் பாட்டில் தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. மனோ சாரும் சொன்னார், ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்மா அப்படின்னு சொன்னார். வீரமணி கண்ணன் அவர்களும் ரொம்ப ப அன்பிலீவபிள். அவர் Ilaiyaraaja song, Ilaiyaraaja sir song வந்து ரொம்ப கஷ்டமான பாடல், இதெல்லாம் ரொம்ப அன்பிலீவபிளாக ரொம்ப அழகாக பாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க. அவங்களுக்கு கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்தது அவர் பார்த்தசாரதி அவர்கள் வந்து வீணை வாசிக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. சங்கத்தில் பாடாத கவிதை அது வாசித்தார். அவர் வாசிச்சுட்டு அவர் அந்த மணி பேண்டு தான் ரொம்ப பாராட்டி பேசினார். அவரும் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு முறையுமே பாராட்டுறாங்க, எல்லாருமே பாராட்டுறாங்க. இப்போ திருப்பியுமே அவர் ஒரு தடவை பாராட்டினார். அடுத்ததாக லைனத் வந்தாங்க. அவங்க வந்து இரவு நிலவு உலகம் மறக்க நினைக்குதே அந்த பாட்டு, ஒரு ஒரு பெப்பி சாங் அது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப நல்லா பாடினாங்க. ப்ளஸ் ரொம்ப ஒரு நல்ல டான்ஸ் வச்சுக்கிட்டாங்க, நல்ல மூமெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக பாடிக்கிட்டே ரொம்ப அழகாக ஆடினாங்க. பாட்டும் நல்லா இருந்தது, டான்ஸும் நல்லா இருந்தது. ரொம்ப அதாவது அந்த மூடை ரொம்ப அழகாக க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா பாடியிருந்தாங்க அவங்க. எல்லாருமே அதே தான் பாராட்டினாங்க. சித்ராம்மா வந்து சொன்னாங்க, இது ரொம்ப கேட்கறதுக்கு தெரியாது, ஆனால் ரொம்ப டிஃபிகல்ட்டான சாங் இது, நீ நல்லா பாடியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இவர் வந்து சொன்னார், இமான் ரொம்ப என்கேஜிங்காக இருந்தது, உன் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப என்கேஜிங்காக இருந்தது அப்படின்னு சொன்னார். மனோ சொன்னார், ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடியிருக்கே நீ, அதனால தான் இது ரொம்ப நல்லா வந்தது அப்படின்னு சொன்னார். ஸோ எல்லாருமே நல்ல பாராட்டுதல் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தசாரதி வந்து அவர் பூவே பூச்சூடவா வாசித்தார். அவர் வந்து இளையராஜாக்கும் அவங்க சித்ராம்மாக்கும் டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாசித்தார். அப்போ பிரியங்கா வந்து நீங்களும் பாடுங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க சித்ராம்மாவை. ஸோ அவங்களும் கூட சேர்ந்து பாடினாங்க. கூட சேர்ந்து அவர் பாட இவங்க வா பாடினாங்க, அவர் வாசித்தார். ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ வந்து இவங்க சித்ராம்மா மட்டும் ஒன்று ஒன்று நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஷேர் பண்ணிட்டாங்க. நான் சின்ன வயசில் சின்ன பெண்ணாக வந்து மலையாளத்தில் பாடினேன். நான் அப்போ மலையாளத்தில் நான் பாடும்போது ஒரு பார்த்தசாரதி சார்லாம் ரொம்ப பெரிய லெஜெண்டு. அவங்கெல்லாம் அப்போது வாசிக்கும் பொழுது நான் அங்கே பாட போகும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒரு ஒரு வாட்டி இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்ததுனால தான் நான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஹானர் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்களை ஹானர் பண்ணாங்க. எல்லாரும் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த பேண்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சதா சார் கூடயும் பார்த்தசாரதி சார் கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்போது விஜய்னு ஒரு கிட்டாரிஸ்ட்டை அவர் வந்து அவர் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா சொல்லிவிட்டாங்க. அப்போ விஜய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்னார், அவர் அவரோட இன்ஸ்பிரேஷன்னு சொன்னார். அவர் ஒரு கிட்டாரிஸ்ட்டு, அவரோட இன்ஸ்பிரேஷன்னு சொல்லிட்டு எல்லாரை பற்றியும் சொல்லிட்டு இருந்தார். இவங்க எனக்கு இன்ஸ்பிரேஷன், அவங்க எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லிட்டு எனக்கு சதா சார் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் பிரியங்கா சொன்னாங்க, இவங்க அப்பா தான் மணி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அது ஒரு சின்ன இது மாதிரி சொன்னாங்க, காமெடி மாதிரி, அப்பாவை சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு. அப்புறம் இல்லை அவர் பேஸ் கிட்டாரிஸ்ட்டு, இவங்க வேறன்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தார். அப்போ அப்படியே ரொம்ப எமோஷ்னலாக வேறு ஆகிட்டார். அப்புறம் என்னன்னு கேட்டதுக்கு அவர் சதா சாரை பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் சதா சார் இங்கேயே பார்த்து அவர் வந்து எனக்கு என்னோடய கிட்டாரில் ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு, இது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங், என்ன என்னோட ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஷ்னல் ஒரு இது ரொம்ப எமோ எமோஷ்னல் ஆகிட்டார் அவர் விஜய். அடுத்தது சர்வேஷ் வந்தார். நானாக நான் இல்லை தாயே பண்ணார். ரொம்ப நல்லா பண்ணார். நீட் பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்தாலும் எல்லாருமே சொன்னது என்னென்னா, இன்னும் அந்த அளவுக்கு வரல அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட்டு சித்ராம்மா கரெக்டாக சொல்லிட்டாங்க, நீ வந்து குழந்தையும் கிடையாது, உன் பெரிய ஆளும் கிடையாது, உனக்கு அந்த பிரேக்கிங் வாய்ஸ் இப்போது, அதனால் வந்து சில இடங்கள்லாம் நீ பாடணும்னு நினைக்கிறத உன்னால் கொடுக்க முடியல, அதுதான் உனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது தெரியுது, உண்மையிலேயே ரொம்ப நல்ல பெஸ்ட்டு சிங்கர் தான் சர்வேஷ். ஆனால் வந்து சில இடங்களில் கொஞ்சம் கஷ்டப்படுறாருன்றது புரியுது. அது அவர் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த ஏஜுக்கான வாய்ஸ் பிரேக் ஆகிறதுனால வர பிரச்சனை அது. அடுத்ததாக ஆத்னா வந்தாங்க, நாதம் என் கீதமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பிடிச்சது அவங்கள. எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணலை, ரொம்ப அழகாக பண்ணாங்க. நல்லா இவங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி உணர்ந்து பாடினாங்க அவங்க. ரொம்ப நல்லா பண்ணாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி கோல்டன் ஷவரும் கொடுத்தாங்க. இமானும் சொன்னார், இது மியூசிக்கலி ஒரு சேலஞ்சிங் சாங் இது, நீ வந்து அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக பாடிட்ட அப்படின்னு சொன்னார். மன் அவங்க சித்ராமாவும் சொன்னாங்க, இது ரொம்ப டிஃபிகல்ட் சாங் இது, நீ ரொம்ப நல்லா பாடியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேரும் சொன்னாங்க, கோல்டன் ஷவரும் கொடுத்தாங்க அவங்களுக்கும். வந்து எல்லாம் பீட்சா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பாட வருவாங்களானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, வர்ஷினி என்னம்மா சாப்பிட்டுட்டு வரியா இல்லை வந்து சாப்பிட்றியா எப்படிம்மா அப்படின்னா சாப்பிட்டுனே வந்துட்டாங்க அவங்க. அவர் கொஞ்சம் நான் வச்சுக்கிட்டுமாம்மா அப்படின்னா மைக்கை கொடுத்தாங்க. மைக்கிலம்மா பீட்சாவை கொடுமா அப்படின்னு பிரியங்கா பீட்சா வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு என்ன பாட்டுன்னா, ஒளியிலே தெரிவது தேவதையா. பா ஐயோ இவ்வளோ ஒரு சின்ன குழந்தை வாயிலேருந்து எப்படி தான் வருதுன்னு தெரியல, அவ்வளோ அழகாக பண்ணாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவங்களுக்கு கோல்டன் ஷவர் கட்டாயமாக கொடுத்து தானே ஆகணும், கொடுத்துட்டாங்க. பட் இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். இவர் வந்து வீரமணி கண்ணனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், எப்படி இவ்வளோ சின்ன குழந்தை இவ்வளோ பாடுதுன்னு. அப்புறம் பாடி முடிச்ச உடனே சித்ரம்மா கேட்டாங்க, எப்படி உனக்கு இந்த லைன்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னு. நான் கேட்பேன், திருப்பி பாடுவேன், பாடும்போது எனக்கு ஞாபகம் இல்லைன்னா திருப்பி கேட்பேன், திருப்பி கேட்டுட்டு திருப்பி பாடுவேன், கொஞ்ச நாளில் மறந்துச்சுன்னா திருப்பி கேட்பேன் அப்படின்னு கேட்டு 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 அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த அளவுக்கு பாடுறாங்க, ரொம்ப பெரிய விஷயம். I think என்னமோ டூ ஹண்ட்ரட் சம்திங் சொன்னாங்க, அவ்வளோ பாட்டு வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இம்பாசிபிள்னு நினைக்கிறேன். அப்படியே நமக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் கேட்டே இருந்தால் கூட கஷ்டம் அது. எப்படி இந்த குழந்தைக்கு எப்படி இப்படி பதிஞ்சிருக்குன்னு தெரியல, பார்ன் ஜீனியஸ் தான். அடுத்ததாக வந்து இந்த இந்த தடவை வந்து மோஸ்ட் கலர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டு சாரா ஸ்ருதிக்கு கொடுத்தாங்க. சாரா ஸ்ருதி எப்படி அதெல்லாம் வாங்கிடுறாங்க, அது அது ஒர்த்து கூட. அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு ப்ரெசன்டேஷனும் இருக்குது, அவங்களுடைய சிங்கிங் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அதனால சாரா ஸ்ருதி வாங்கினாங்க. அடுத்தது வந்து ஆத்யாவுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த தரம் ரெஸ்ட்டுக்கு கொடுக்க வேண்டியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சொன்னாங்க. தனுமிதா அண்டு சர்வேஷ் தான் ரொம்ப லோவஸ்ட்டில் இருக்குங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்புறம் தனுமிதாவை அனுப்பிட்டாங்க. சர்வேஷ் தான் லோவஸ்ட்ன்றதுனால சர்வேஷ்க்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துருக்கு. வைல்ட் கார்டில் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ திருப்பியும் மீட் பண்ணலாம், இது உனக்கு ஒரு ரெஸ்ட்டு தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
உண்மையிலேயே அவருடைய வாய்ஸ் பிரேக் ஆகிறது வந்து கொஞ்சம் சரியாச்சுன்னா அவர் இன்னும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு நம்பலாம். ஸோ இதோட இந்த ரவுண்டு முடிஞ்சுது. அடுத்த சனிக்கிழமை ப்ரோக்ராம் பார்த்துட்டு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.